இந்த பஞ்ச துவாரகா ஆதி காலத்தில் தேவ பூமியாக அழைக்கப்படுகின்றனர். அதே சமயத்தில் நாராயணனுடைய நாபி அம்சமாக போற்றப்படுகின்றது. திவ்ய ஸ்தலங்களில் முக்கியமான ஸ்தலமாகவும் அழைக்கப்படுகின்றது. இவ்வாறு பல புராணங்கள் பல பெருமைகளை கூறியிருக்கின்ற பஞ்ச துவாரகையை பார்ப்பதற்கு முன்னால் பஞ்ச துவாரகையிலுள்ள பகவான் துவாரதீஷின் ஆரத்தியை காணலாம் வாருங்கள். மேற்கொண்ட ஆலயத்தில் மிக அற்புதமான பல வகையான ஆரத்திகள் தினசரி காட்டப்படுகின்றன. அதாவது மங்களாரத்தி, சிருங்க ஆரத்தி, சந்தி ஆரத்தி என்று மூன்று வகையான ஆரத்திகள் தினசரி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இத்தகைய அற்புதமான ஆரத்தி நடைபெற்று கொண்டிருக்கின்ற துவாரகை எவ்வாறு உருவானது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம் வாருங்கள். ஆதி காலத்தில் கிருஷ்ண பகவான் மதுராவில் வசித்து வந்தார். மதுராவையும் மதுரா மக்களையும் மிக சந்தோஷமாக இருக்கின்ற சமயத்தில் ஜராசந்தன் என்ற மன்னன் மதுரா மீதும் கிருஷ்ணர் மீதும் பலமுறை படையெடுத்த வண்ணம் இருந்து கொண்டிருந்தான். அதாவது ஒரு முறை இருமுறை அல்ல, பதினேழு முறை அவன் படையெடுத்த வண்ணம் இருந்து கொண்டிருந்தான். அதே சமயத்தில் மதுராவுடைய மக்கள் சண்டைக்கு சளைத்தவர்கள் அல்லாமல் இருந்தாலும் சந்தோஷமின்றி இருந்தனர். அதே சமயத்தில் சராசந்தன் பதினெட்டாவது முறையாக காலவயனன் என்ற மன்னன் உதவியோடு மூணு லட்சம் வீரர்களோடு மதுராவை நோக்கி படையெடுத்து வருகின்றான். அத்தகைய காலவயனனை கிருஷ்ண பரமாத்மா எவ்வாறு கொல்லப்படுகிறார் என்பதை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
முப்பது லட்சம் யவனர்களின் படைகளை கொண்டவன். யவன நாட்டு படைகளையும் தனக்கு ஆதரவாக துணைக்கு அழைத்து கொண்டு மதுரா மீது பதினெட்டாவது முறையாக ஜராசந்தன் போர் தொடுக்கிறான். கிருஷ்ணர் சாதுரியமாக பல ஆயிரம் ஆண்டுகளாக உறங்கிக் கொண்டிருந்த முசுகுந்த மன்னரது குகைக்கு சென்றார். கிருஷ்ணரை பின்தொடர்ந்த கால்யவான் முசுகுந்தரின் தூக்கத்தை கெடுக்க முசுகுந்தர் கண் விழித்து கால்யவானை கண்டதும் கால்யவான் எரிந்து பஸ்மமாகிறான். முசுகுந்தர் இந்திரனிடம் பெற்ற வரம்தான் இதற்கு காரணமாக கூறப்படுகிறது.
மேற்கண்டவாறு பகவான் காலவயனனை கொன்ற பின் மதுரா மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் சராசந்தன் படையெடுப்பிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மதுராவுடைய மக்களையும் பக்தர்களையும் துவாரகா என்ற இடத்திற்கு அவர் மாற்றுகின்றார். அவ்வாறு மாற்றுகின்ற சமயத்தில் கடல் அரசனிடம் பதினஞ்சு கஜ தூரம் நிலத்தை கேட்டு பெறுகின்றார். பின்னர் அந்த நிலத்தில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்த பல கட்டடக்கலைகளை கூடிய பல நகரத்தை உருவாக்குவதற்காக தேவசிற்பி விஸ்வகர்மாவிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கின்றார். இவ்வாறு பகவான் கிருஷ்ணரின் உதவியால் மதுரா மக்களும் மதுரா பக்தர்களும் துவாரகைக்கு செல்கின்றனர். இத்தகைய பகுதிக்கு துவாரகா என்ற பெயர் எப்படி வந்தது என்று பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. அதாவது ஆதி காலத்தில் ரைவதன் என்ற மன்னன் அங்கு தர்பப்புல்லை பரப்பி தபஸ் செய்ததன் காரணமாக அந்த பகுதிக்கு குதஸ்தலம் என்று அழைக்கப்பட்டது. அந்த பெயர்தான் நாளடைவில் துவாரகா என்று மக்களால் அழைக்கப்பட்டு வந்தது. மேற்கொண்ட அழகிய அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்த துவாரகாவில் பல ஆண்டுகள் பகவான் கிருஷ்ணரும் மக்களும் பக்தர்களும் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றனர். அவ்வாறு வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் கிருஷ்ண பரமாத்மா மறைந்த பிறகு கடலால் அந்த துவாரகா மூழ்கடிக்கப்பட்டு கடலுக்கு அடியில் போய்விட்டது. அத்தகைய கடலில் மூழ்கிய துவாரகா இன்றும் பல ஆராய்ச்சிகளால் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. இத்தகைய பகவானால் வாழ்ந்த அற்புதமும் அதிசயமும் நிறைந்த கடலுக்கு அடியிலுள்ள துவாரகையை கண்டுகளிக்கலாம் வாருங்கள்.
அகழாய்வுகளும் அதன் மூலம் வெளிப்பட்ட ஸ்ரீகிருஷ்ணர் வாழ்ந்த பண்டைய துவாரகை நகரின் தொன்மங்களும் பலரையும் ஆச்சரியத்திற்கும் அதிசயத்திற்கும் உள்ளாக்கியதும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். கண்ணபிரான் ஆட்சி புரிந்த பிரம்மாண்டமான துவாரகை நகரமானது கடல்கோளால் மூழ்கிவிட்டது என கூறப்படுகிறது.
மேற்கொண்ட கடலுக்கு அடியிலுள்ள துவாரகையை எல்லா பக்தர்களும் காண முடியாத காரணத்தினால் ஆதி காலத்தில் பாட்சிரவணன் என்பவர் பூமிக்கு மேலே ஒரு கிருஷ்ணனுடைய ஆலயத்தை எழுப்புகின்றார். மேற்கொண்ட துவாரகானது கோமதி நதிக்கரை ஓரத்தில் மிக அற்புதமாக கிருஷ்ணனுடைய ஆலயம் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இத்தகைய துவாரகையைத்தான் தற்போது பக்தர்கள் கண்டுகளித்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய துவாரகா ஆலயத்தில் எந்த ஆலயத்தில் இல்லாத ஒரு அதிசயம் இங்கு இருக்கின்றது. இங்கு இரண்டு நுழை வாயில்கள் இருக்கின்றன. ஒன்று மோட்ச துவாரகம் என்றும் மற்றொன்று சொர்க்க துவாரகம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இத்தகைய வழியாக பல பக்தர்கள் சென்று பயனடைந்த வண்ணம் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இத்தகைய ஆலயத்தில் கருவறையிலுள்ள பகவான் கிருஷ்ணருக்கு தினசரி பதினோரு முறை நெய்வேத்தியம் செய்யப்பட்டு வழிபாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல முறை புதிய புதிய ஆடைகளை உடுத்தி அலங்காரமும் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். இத்தகைய பல பெருமைகளுடைய இந்த துவாரகா திவ்ய ஸ்தலங்களில் நூத்தி நாலாவது திவ்ய ஸ்தலமாக போற்றப்படுகின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த கோமதி துவாரகா என்றும் முக்கிய துவாரகா என்றும் மக்களால் அழைக்கப்படுகின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த கோமதி துவாரகையை இப்போது காணலாம் வாருங்கள்.
ஆனது ஐந்து அடுக்குகளை கொண்டுள்ளது. பற்பல அழகிய சிற்பங்களுடன் கூடிய தூண்கள் இந்த தளங்களை தாங்குகின்றன. இந்த ஆலயத்தின் கோபுரமானது வட இந்திய சிற்பக்கலை பாணியான ஹேமகூட விமான அமைப்பில் எழிலுற அமைக்கப்பட்டிருக்க எண்பத்தி இரண்டு மீட்டர் நீளமுள்ள மிகப்பெரிய கொடி தினமும் மூன்று முறை ஏற்றி இறக்கப்படுகிறது. கொடியை ஏற்றியவுடன் கோபுரத்தின் உச்சியில் உள்ள வட்டமான இடத்தில் நெய் தீபம் ஏற்றப்படி பகலில் மகாராஜாவை போலவும் மாலையில் பூஜிக்கத்தக்க அலங்காரத்துடனும் துவாரகாதீஷ் பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் புரிகிறார்.
மேற்கொண்ட ஆலயத்தின் கருவறையில் உள்ள இறைவனுடைய பெயர் துவாரகநாதன் என்றும், தாயார் பெயர் கல்யாண நாச்சியார் என்றும், ஸ்தல விருட்சம் துளசி என்றும், தீர்த்தம் கோமதி தீர்த்தம் என்றும் மக்களாலும் பக்தர்களாலும் போற்றப்பட்டு வழிபட்ட வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய பெருமையுடைய துவாரகா ஆலயத்தை பற்றி பல மகான்கள் பல பாடல்கள் மூலம் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். உதாரணமாக நம்மாழ்வார், திருமழிசை ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், ஆண்டாள் என்று பல ஆழ்வார்கள் இந்த ஆலயத்தை பற்றி பெருமையாக பாடியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் முக்தி ஸ்தலமான இந்த துவாரக தேசத்தில் பல ஆண்டுகளாக பல மகான்கள் வாழ்ந்தும் முக்தி அடைந்த வண்ணம் இருக்கின்றன. உதாரணமாக ஆதி சங்கராச்சாரிய அவர்கள் இந்த ஸ்தலத்தில் வாழ்ந்து வந்து இங்கு ஒரு ஆசிரமத்தை ஆரம்பித்து இன்றும் பல நற்பணிகள் செய்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய அற்புதமிக்க துவாரகாவுக்கு நாம் செல்ல வேண்டுமென்றால் முதலில் சென்னையிலிருந்து அகமதாபாத் செல்ல வேண்டும், அகமதாபாத்திலிருந்து துவாரகா செல்ல வேண்டும். அவ்வாறு சென்று பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக வழிபட்ட வண்ணம் இருக்கின்றன. மேற்கொண்ட ஆலயமானது இந்தியாவில் ஏழு முக்தி ஸ்தலங்களில் மிக முக்கியமான ஸ்தலமாகவும் கடைசி முக்தி ஸ்தலமாகவும் விளங்குகின்றன. இத்தகைய கோமதி துவாரகையை வாழ்க்கையில் ஒரு நாளாவது சென்று தரிசனம் பெற்று பகவானுடைய ஆசீர்வாதத்தின் மூலம் நாம் எல்லோரும் என்றும் எப்போதும் ஆனந்தமாக வாழ்வோமாக.